வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் பங்குனி உத்திர திருநாளன்று விரதமிருந்து முருகப்பெருமானை வீடுகளில் மிகவும் எளிமையான முறையில் எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும், முருகப்பெருமானுக்கு உகந்த எந்த ஒரு நெய்வேத்தியத்தை படைக்க வேண்டும், முருகப்பெருமானுக்கு எந்த ஒரு தீபத்தை கட்டாயம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும், எந்த மந்திரத்தை சொல்லி முருகப்பெருமானை அன்றைய தினத்தில் வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். விரதமிருந்து முருகப்பெருமானை பூஜித்து வழிபாடு செய்யக்கூடியவர்கள் எவ்வாறு விரதமிருந்து வழிபாடு செய்ய வேண்டும் என்பதையும் இந்த பதிவில் பார்க்கலாம். முருகப்பெருமானுக்கு உகந்த விரதங்களில் கந்த சஷ்டி விரதம், வைகாசி விசாகம், தைப்பூசம், அதே போலவே பங்குனி மாதம் வரக்கூடிய பங்குனி உத்திர திருநாளானது மிக மிக விசேஷமானது. அன்றைய தினத்தில் முருகப்பெருமானுடைய வழிபாடானது அதி அற்புதமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. முருகப்பெருமானுடைய பக்தர்கள் அன்றைய தினத்தில் விரதமிருந்து முருகப்பெருமானுக்கு மிகவுமே விருப்பமான காவடிகள் மற்றும் பால் குடங்களை எடுத்து அவர்களுடைய நேர்த்தி கடன்களை செலுத்தி முருகப்பெருமானை வழிபாடு செய்வார்கள். இன்னும் சிலர் அலகு குத்துதல் மற்றும் தேரெடுத்து அவர்களுடைய நேர்த்தி கடன்களை செலுத்தி முருகப்பெருமானை வழிபாடு செய்வார்கள். வீடுகளில் முருகப்பெருமானுடைய சிலை அல்லது வேலை வைத்து வழிபாடு செய்யக்கூடியவர்கள் அல்லது திருவுருவ படத்தை வைத்து வழிபாடு செய்யக்கூடியவர்கள் அன்றைய தினத்தில் முருகப்பெருமானுடைய திருவுருவப் படத்தை நன்றாக சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வைக்க வேண்டும். வாசனமிக்க பூக்கள் அல்லது சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்களை கொண்டு அலங்கரித்து கொள்ள வேண்டும். இதை தவிர நீங்கள் சிலை வைத்து வழிபாடு செய்யக்கூடியவராக இருந்தாலோ அல்லது வேலை வைத்து வழிபாடு செய்யக்கூடியவராக இருந்தாலோ அன்றைய தினத்தில் கட்டாயம் 3 பொருட்களை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்ய வேண்டும். முருகப்பெருமானுடைய வேல் அல்லது சிலைக்கு நீங்கள் முதலில் தூய்மையான பசும் பாலை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். அன்றைய தினத்தில் நீங்கள் முருகப்பெருமானுக்கு பசும் பாலை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது செல்வ செழிப்பை அதிகரித்து தரக்கூடியது, நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியத்தை தரக்கூடியது. இதையடுத்து நீங்கள் தயிரை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது செல்வ செழிப்பை அதிகரிக்கும், திருமண தடை, புத்திர தடையானது நீங்கும். தீராத கடன் பிரச்சனையில் உள்ளவர்கள் அன்றைய தினத்தில் முருகப்பெருமானுடைய சிலை அல்லது வேலுக்கு நீங்கள் அரிசி மாவை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். இதை தவிர முருகப்பெருமானுக்கு பன்னீர் அபிஷேகம் மற்றும் பஞ்சாமிர்த அபிஷேகமானது மிகவும் விருப்பமானது. இவற்றையும் கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம். இதை தவிர இளநீர் மற்றும் பழச்சாறுகள், தேன், சர்க்கரை இவற்றை கொண்டும் நீங்கள் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம். உங்களால் முடியுமென்றால் இந்த அனைத்து பொருட்களையுமே கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது மிகவும் விசேஷமானது. முடியவில்லை என்றால் குறைந்தபட்சம் 3 அல்லது 5 பொருட்களை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்து முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். அபிஷேகம் செய்த பிறகு முருகப்பெருமானுடைய சிலைக்கு நீங்கள் சந்தனம் குங்குமம் வைத்து பூக்களை கொண்டு நீங்கள் அலங்கரித்து கொள்ள வேண்டும். செண்பக மலர் அல்லது சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தி பூக்களை கொண்டு நீங்கள் வழிபாடு அன்றைய தினத்தில் செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இதை தவிர முருகப்பெருமானுக்கு நீங்கள் செவ்வரளி மலர்கள் அல்லது பன்னீர் ரோஜா இதழ்களை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யலாம். முருகப்பெருமானுடைய 108 போற்றிகள் அல்லது மந்திரங்களை 108 முறை சொல்லி அர்ச்சனை செய்து நீங்கள் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது.
எந்த மந்திரமும் தெரியவில்லை என்றால் ஓம் சரவண பவாய என்ற முருகப்பெருமானுடைய 6 எழுத்து மந்திரமானது மிகவும் சக்தி வாய்ந்தது. இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி அர்ச்சனை செய்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். அன்றைய தினத்தில் நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது மிக மிக முக்கியமானது. 2 மண் அகல் விளக்கில் தூய்மையான பசும் நெய்யை மட்டுமே விட்டு சிகப்பு நிற திரியை மட்டுமே பயன்படுத்தி நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். முருகப்பெருமானிடம் உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேற வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். கட்டாயம் அன்றைய தினத்தில் நீங்கள் ஏற்றி வைக்கக்கூடிய 2 மண் அகல் விளக்கு தீபங்களில் தூய்மையான பசும் நெய்யை மட்டுமே நீங்கள் விட வேண்டும். சிகப்பு நிற திரியை மட்டுமே பயன்படுத்தி நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த தீபத்தை நீங்கள் கோவில்களையும் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். அதே சமயம் வீடுகளையும் இந்த தீபத்தை ஏற்றி வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். அர்ச்சனை செய்த பிறகு முருகப்பெருமானுக்கு எளிமையான முறையில் சர்க்கரை பொங்கல் அல்லது பால் பாயாசம், ரவா கேசரி, எலுமிச்சை சாதம் இவற்றில் நீங்கள் ஏதாவது ஒன்றை படைத்து தீபதூப ஆரத்தி காண்பித்து வழிபாடு செய்யலாம். ஒரு சிலருக்கு அன்றைய தினம், அதாவது பங்குனி உத்திர தினத்தன்று படையலிட்டு வழிபாடு செய்வது அவர்களுடைய குடும்ப வழக்கமாக வைத்திருப்பார்கள். படையலிட்டு வழிபாடு செய்யக்கூடியவர்கள் உங்களுடைய வழக்கத்துக்கு ஏற்றவாறு நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதாவது வாழை இலையில் முருகப்பெருமானுக்கு மிகவும் விருப்பமான நெய்வேத்தியங்களை செய்து பல வகைகள் இவற்றை வைத்து நெய்வேத்தியம் செய்து தீபதூப ஆரத்தி காண்பித்து அவர்களுடைய விரதத்தை அவர்கள் நிறைவு செய்வார்கள். உங்களுடைய வழக்கம் போல் நீங்கள் இந்த வழிபாடுகளை நீங்கள் செய்து கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.